ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான egg kuruma எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 8 முட்டையை தண்ணியில் போட்டு நல்லா 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் உப்புக்கல் போட்டு வேக வச்சிங்கன்னா முட்டையோட தோல் ஒட்டாமல் வரும். நெக்ஸ்ட்டு எடுத்த 8 முட்டையை இந்த மாதிரி நாலா பக்கமும் கீறி விட்டுட்டேன். ஏன் இந்த மாதிரி கீறி விடுறோன்னா அப்போ தான் நம்ம போடுற மசாலா எக்குக்குள்ளே இறங்கி உள்ளேயும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கீறி விட்டு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அது கூட எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கறி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், நான் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு முட்டையை உள்ளே இறக்கணும். இந்த மாதிரி எல்லா முட்டையும் ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கி விட்டுட்டு அந்த பேனை நீங்கள் அப்படியே வந்து ரொட்டேட் பண்ணிங்கனாவே போதும், அந்த மசாலா இருக்கிற மசாலா ஃபுல்லாக அந்த முட்டையோட சுற்றி வந்துடும். இல்லை என்னால் ரொட்டேட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கரண்டியை வச்சு கூட நீங்கள் வந்து கிளறி விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குல்ல. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா முட்டையோட தோல் வந்து கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் மசாலா ஆல்ரெடி உங்களுக்கு வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வதக்குனதுனால ரொம்ப நேரம் வச்சுருக்க வேண்டாம். இதை எடுத்து ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, காரத்துக்கேற்ப மிளகாய், நான் இங்கே 3 மிளகாய் சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் பிரிஞ்சி இலை, மிளகு ஒரு ஸ்பூன், அது கூட ஜீரகம் கொஞ்சம், கொஞ்சம் எண்ணெய், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அது கூட தக்காளி வந்து உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டு நிறையா பிடிக்கணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம், இல்லை எனக்கு பிடிக்காதுன்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 5 பல் தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு போட்டு வதக்கிக்கோங்க. இங்கே நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும், எனக்கு புளிப்பு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய போட்டு வதக்கிக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா போட்டு வதக்கிட்டு சூடு ஆறின பிறகு அது ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா மசிச்சுட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டு அந்த பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அது கூட கொஞ்சம் பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் மராட்டி முக்கு, இதெல்லாம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தாங்க போடணும். நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா இதெல்லாம் காஞ்சிரும். நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரப்போ நல்லா ஒரு 3 வெங்காயத்தை கட் பண்ணி அதில் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட 3 பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் நிறைய வேணும்னா நீங்கள் வந்து இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட இப்போ தக்காளி, இப்போ நான் ஒரு 3 தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்களும் வந்து இப்போ உங்களுக்கு தக்காளி டேஸ்ட் பிடிக்கும்னா இங்கேயும் நம்ம ஆல்ரெடி இதுலேயும் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் இங்கேயும் உங்களுக்கு வேணால் குறைச்சிக்கலாம்.
இங்கே நான் 3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்குனிங்கன்னா அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடும். ஒன்ஸ் போனதுக்கப்புறம் நான் மூடி போட்டு நல்லா குக் பண்ணுறேன். அப்போ சீக்கிரம் வெந்துடும். அதனால் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை இப்போ நம்ம இதோட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டு இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா பாயில் பண்ணணும். ஏன்னா இந்த பச்சை வாசனையும் போடணும்ல, அதுக்காக. ஸோ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் நான் ஒரு கரண்டி பால் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் டேஸ்ட் வரதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம தனியாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற எக்கை இப்போ நான் வந்து இதுக்குள்ளே ஒன்று ஒன்றா இறக்குறேன் பாருங்கள். ஸோ ஒன்று ஒன்றா இறக்குன உடனேயும் இது பார்க்கவே பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. ஸோ நல்லா குழம்பு கொதி வந்தோடனையும் இந்த முட்டையெல்லாம் இறக்குனிங்கன்னா அந்த முட்டையோட டேஸ்ட்டும் மாறாது, அந்த குழம்பும் நல்லா <clears throat> கொதி வந்திருக்கு. ஸோ இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா நம்மளோட சூடான சுவையான egg kuruma ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில்.